இஸ்லாம் என்பது நபிகள் நாயகம் அவர்கள், முகமது நபி அவர்கள், மக்காவில் பிறந்த முகமது நபி அவர்கள் தங்களுடைய நாற்பதாவது வயதிலிருந்து அறுபத்தி மூன்றாவது வயது வரைக்கும் எதையெல்லாம் உலகத்திற்கு சொன்னார்களோ அதுவெல்லாம் இஸ்லாத்தின் அடிப்படை. இந்த அடிப்படையை நாங்கள் ரெண்டா பிரிச்சு வச்சிருக்கிறோம். ஒன்னு, இறைவனிடமிருந்து வந்த வேத செய்திகள், திருக்குரான் என்ற புத்தகமா வச்சிருக்கிறோம். இன்னொன்று, நபிகள் நாயகத்தின் வாழ்வியல் போதனைகள் என்று அது ஒரு தனி தொகுப்பாக வைத்திருக்கிறோம். இந்த இரண்டும் தான் இஸ்லாத்தின் அடிப்படை. இந்த இரண்டில என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை தான் பின்பற்றணும். இதுக்கு மாற்றமாக யாரு செஞ்சாலும், முஸ்லிம்கள் தங்களுடைய வாழ்க்கையில வேற என்னத்தை செஞ்சாலும், முன்னோர்கள் சொன்னாங்க, எங்க பெரியார் இதை தான் கற்றுத்தந்தாங்க, எங்க அப்பா அம்மாவுடைய நடவடிக்கை இதுதான் என்றெல்லாம் எதையும் சொல்லிக் கொண்டு ஒரு முஸ்லீம் செயல்பட்டாலும் அது இஸ்லாத்தின் செயல்பாடாக இருக்காது. உதாரணமாக வரதட்சணை வாங்கி திருமணம் முடிப்பது. வரதட்சணையை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம் சமூகத்துல பெரும்பாலானவர்கள் வரதட்சணை வாங்கி மணம் முடிக்கக்கூடிய பழக்கத்தில் இருக்கிறார்கள். பெண்களிடத்துல போய் கல்யாணம் முடிக்கிற நேரத்துல லட்சங்களை கொடு, கோடிகளை கொடுன்னு கேட்கிறாங்க. மத்த எந்த சமுதாயத்திலையும் இல்லாத அளவுக்கு முஸ்லீம்களிடத்துல தலை தூக்கி இருக்கிறது. மற்ற சமுதாயத்தில எல்லாம் இருபதாயிரம், முப்பதாயிரம், ஐம்பதாயிரம் இந்த லெவல்ல இருக்கும்போது எங்க சமூகத்துல மாத்திரம் பத்து லட்சம், இருபது லட்சம், ஐம்பது லட்சம், அரை கிலோ, ஒரு கிலோ. இப்ப சமீபத்துல திருச்சியில கூட ஒரு கல்யாணம் நடந்துச்சு, எண்ணூறு கிராம் தங்க நகை, ஊரெல்லாம் மரியாதை, எத்தனையோ கோடி வரதட்சணை, அப்படியெல்லாம் ஒரு ஒரு பிரம்மாண்டமா நகரம் எல்லாம் சுத்தி வாழை மர தோரணங்கள் கட்டி பயங்கரமா நடத்துனாங்க. அப்ப இது வந்து இஸ்லாத்துல உள்ளதா? முஸ்லீம்கள் தான் செய்யறாங்க. இஸ்லாத்துல உள்ளதான இஸ்லாம் இதை கடுமையா கண்டிக்கிறது. திருமணம் முடிக்கிற நேரத்துல பெண்ணுக்கு நீங்கள் பணம் மகர் கொடுத்து தான், மகர்னா கல்யாணம் முடிக்கும் போது பெண்ணுக்கு கொடுக்க வேண்டிய தொகை, நீ பெண்ணுக்கு ஒரு தொகையை கொடுத்துட்டு தான் கல்யாணம் பண்ணணுமே தவிர பெண்ணிடத்துல இருந்து எந்த தொகையும் வாங்கக்கூடாது. ஏன்னா பெண்ணிடத்துல கொடுப்பதற்கு நியாயம் இருக்கிறது. திருமணத்தின் காரணமாக பல்வேறு இழப்புகளை சந்திக்கக்கூடியவள் பெண் தான். ஒரு ஆண் எந்த இழப்பையும் சந்திக்கவே இல்லை. ஒரு ஆம்பளை கல்யாணத்துக்கு பிறகு அவன் வீட்டிலே இருப்பான். ஆனா பொம்பளை கல்யாணத்துக்கு பிறகு மாமனார் வீட்டுக்கு போகணும், புருஷன் வீட்டுக்கு போகணும். ஒரு ஆம்பளை குடும்ப வாழ்க்கைக்கு பிறகு நேற்று இருந்த மாதிரியே இருப்பான். ஆனா பொம்பளை பிள்ளைய வளர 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 பிள்ளை வளர்ச்சியினுடைய கஷ்டங்களை எல்லாம் அவதான் அனுபவிக்கணும். பிள்ளையை பெத்தெடுக்கும் போது ஏற்படக்கூடிய துன்பங்களை எல்லாம் அவதான் அனுபவிக்கணும். அப்ப எல்லா விதத்திலும் இழப்புகளையும் தியாகங்களையும் செய்யக்கூடியவள் யார் என்று பார்த்தால் ஒரு பெண் தான் சந்திக்கிறாள். எனவே பெண்ணுக்குத்தான் பணம் கொடுக்கப்பட வேண்டுமே தவிர பெண்ணிடமிருந்து பெறக்கூடாது என்பது இஸ்லாத்தின் நிலைப்பாடு. ஆனா இன்னைக்கு நிறைய முஸ்லீம்கள் மீறுறாங்க. நாங்க சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். எங்களுடைய பிரச்சாரத்தின் வழியாக ஒரு கணிசமான மக்கள் இன்றைக்கு மனம் திரும்பி இருக்கிறார்கள். பெண்ணிடத்திலே பணம் கொடுத்து மனம் முடிக்கக்கூடிய எண்ணிக்கை இளைஞர்களை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். ஆனால் அது ஒரு சொற்ப தொகை தான். நிறைய பேர் என்ன பண்றாங்க, காசு கேட்கிறாங்க. இப்ப இதை நீங்க பார்த்துவிட்டு இஸ்லாம்னு நினைச்சிட கூடாது. இது இஸ்லாத்துக்கு சம்பந்தம் கிடையாது. இவர்கள் இஸ்லாத்திற்கு விரோதமாக இருக்கிறார்கள், இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் மதத்திற்கும் சொல்லப்பட்டிருக்கிற போதனைகளுக்கு எதிரிகளாக இருக்கிறார்கள் என்று புரியணும். எனவே இந்த ரெண்டில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ, திருமறை quran இல் சொல்லப்பட்ட விஷயங்களும் நபிகள் நாயகத்தின் வாழ்க்கையில் கற்றுத்தரப்பட்ட போதனைகளும் தான் இஸ்லாம் என்பது புரிந்து கொள்ளணும்.